குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். பாரப்பா, லக்கின சுவாமி எவ்விடத்தில் நின்றாலும் நன்மையே செய்வான். இது இப்படி இருக்கினும் லக்கினம் ஒருவர் ஜாதகத்தில் பலம் பொருந்தி இருந்தால்தான் பஞ்சமாதிபதி, தர்மகர்மாதிபதி, யோக பாவங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும் லக்னத்திற்கு. லக்னம் என்றால் உயிர். சோ லக்னத்தை வைத்தே 12 கட்டங்களும் இயங்குகிறது. சோ லக்னம் என்பது ஒரு படத்தின் ஹீரோ போன்று. சோ லக்னசாமி நன்றாக இருக்க வேண்டும். சோ 5, 9, 10, 11 கூடிய அதிபதிகள் திசையை நடத்தும் போது அந்த திசையின் வரும் நற்பலன்களை அனுபவிக்க லக்னம் பலமுருந்து இருக்க வேண்டும். யாரெல்லாம் லக்னம் 6 குடையுடன் சம்பந்தப்பட்டு 8 குடையுடன் சம்பந்தப்பட்டு மறைந்திருந்தால் அவர்கள் ஜாதகத்தில் யோக பாவங்களாகிய லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, 9, 10, 11 குடைய அதிபதிகள் திசை நடத்தும் போது அவர்கள் லட்ச லட்சமாக லட்சோப லட்ச பணத்தை கொடுத்தாலும் தங்க வைர நகைகளை கொடுத்தாலும் அனுபவிக்கும் பாக்கியம் அந்த மனிதனுக்கு இல்லாமலே போய்விடுகிறது. இது மிக சோகமான ஒரு செய்தி. சோ லக்னசாமி நல்ல இடத்தில் வீற்றிருந்தால், லக்னத்தில் வீற்றிருந்தாலும், ஆட்சி உச்சம் அடைந்திருந்தாலும், குரு பார்வை லக்னம் பெற்றிருந்தாலும், சுபர்கள் பார்வை லக்னம் பெற்றிருந்தாலும் மட்டுமே ஒரு லக்னம் பலம் பொருந்தியது ஆகிறது. சோ லக்னம் பலம் பொருந்தியது ஆகி இருந்தால் மட்டுமே யோக பாவங்கள் கொடுக்கக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அந்த மனிதனுக்கு ஏற்படுகிறது. நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். என் லக்னத்தில் கூட லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறார். நான் எல்லா சந்தோஷங்களையும் என் சிறு வயதிலிருந்து குருமார்களின் ஆசீர்வாதத்தால் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய குடும்பமும் சந்தோஷகரமாக என்னை வாழ வைத்திருக்கிறது. நானும் தன் சுய அறிவால் சுய புத்தியால் பலம் பொருந்தி நின்றிருக்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் லக்னத்தில் லக்னாதிபதி இருப்பதே. லக்னத்தை குரு சுபர்கள் பார்த்தால் சந்தோஷம் அடைவார்கள். இதே லக்னாதிபதி பலம் இல்லாமல் லக்னம் நீசமாகி, லக்னாதிபதி நீசமாகி செவ்வாய் சனியால் பார்க்கப்பட்டிருந்து அல்லது லக்னம் 6, 8, 12 மறைந்திருந்து திசையை நடத்தினாலோ மற்ற யோக பாகங்கள் திசை நடத்தினாலோ அவர்களுக்கு அந்த யோக பாகம் கொடுக்கக்கூடிய அற்புத சக்திகளை அனுபவிக்க முடியாத நிலையை அடைகிறார். சோ லக்னமே பலம் பொருந்திய லக்ன சுவாமியே சகல சந்தோஷங்களையும் கொடுத்து அருள் புரிவார்.